ஒரு பழமொழி சொல்லுவாங்க காலமலை இளமலை நிற்காதுன்னு சொல்லி அது மாதிரி தேர்தல் இப்ப என்ன வந்து அதிகாரிகள் போய் மாரி போய் நுழையிறது பார்வையிடுறது செக் பண்ணுறதுன்ற பார்த்தா எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது காரணம் இந்த தேர்தலில் வந்து திமுக பிஜேபி கூட்டணி நிச்சயமாக உள்ளோடு ஜெயிக்க போகிறதில்ல போட்டியே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திமுகவுக்கு தான் போட்டி அந்த வகையில் இந்த மாதிரி ஒரு அதிகாரிகள் அத்துமீறி மதுரையில் ஒரு ஏஆர்ஓ என்ன ரீசனுக்கு உள்ளே போனாங்க அது வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு தெரியப்படுத்தணும் இல்லை அந்த அதிகாரிகிட்டே நீங்கள் ப்ரெஸ் வந்து பேட்டியை கேட்டிருக்கலாம் எதுக்கு நீங்கள் போனீங்க என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிருக்கலாம் அதுவும் நீங்கள் கேட்கலை அந்த ஊடகத்துக்கு அவங்க அதிகாரியும் பேட்டியும் கொடுக்கல சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க என்ன ரீசன் சஸ்பெண்ட் பண்ணாங்கன்றது இது வரைக்கும் தெரியலை அது போக ஒவ்வொரு இதில் ஸ்டாக் ரூம்லேயும் அந்த இவி இருக்கிற மிஷின் இருக்கிற ரூமில் ஒவ்வொரு கட்சியின் சார்பாக நாங்கள் ஒரு இதை போடுவோம் ஏஜெண்ட் போடுவோம் அதை வந்து பத்து மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுறாங்க நைட்டு நைட்டு பத்து மணிக்கு மேலே யார் இருக்கக்கூடாதுன்றாங்க நைட்டு பத்துக்கு மணிக்கு மேலே தான் ஒரு ஆள் இருக்கணுமே தவிர பகலில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அதனால நைட்டு இரவு நேரங்கள்ல எங்க ஏஜெண்டை வந்து எல்லா கட்சியும் சார்பா அலோ பண்றதுக்கு தேர்தல் ஆணையம் அலோ பண்ணணும் ஃபர்ஸ்ட் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும் சேர்ந்து போ ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையை வந்து இந்த கேள்விக்குரிய வச்சது நோக்கமே ஏதோ சம்திங் நடக்க போறது தெரிய வருது இதை தடுக்கிறதுக்கு தான் இப்ப பிரஸ் மீட்டே வச்சமே தவிர வெற்ற ஒரு காரணம் இது இல்லை

பேப்பர்ஸை கொண்டு போய் வைக்க வேண்டிய தான் அதே எங்களுக்கு கேள்வி தபால் ரோட்டு கூட கலெக்டர் கண்ட்ரோலில் இருக்குது அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை இந்த மாதிரி சந்தேகங்கள் வரக்கூடாது முழு இருபத்தி நாலு மணி நேரமும் எங்கள் வேட்பாளருடைய ஏஜென்ட்டு அங்கே இருக்கிறதுக்கு அதை அலோவ் பண்ணணும் தேர்தல் ஆணையம் கடந்த தேர்தலில் கூட இரவு நேரங்களில் நாங்கள் காவல்துறந்திருக்கோம் ஏஜென்ட்டு இந்த தடவை மட்டும் அதை அலோவ் பண்ணாத காரணம் என்ன எங்கள் மாவட்டத்தில் இல்லை மற்ற மாவட்டத்தில் இருக்கா இருக்காங்க தெரியல தேனியில் வந்து பத்து மணிக்கு மேலே அலோவ் பண்ணல இது வந்து தமிழ்நாடு முழுக்க அலோவ் பண்ணதே கோரிக்கை எதை விட்டாங்களோ எனக்கு தெரியாது ஊடகங்கள் அந்த அம்மாட்ட நீங்க பேட்டியை கேட்டு புகுந்து பேட்டிங்க அந்த அம்மாட்ட கேட்கறது ஏன் விட்டீங்க எனக்கு தெரியல அந்த அம்மாவில நீங்க அதிகாரிக விட்டு பேச வச்சிருக்கலாம் என்ன ரீசனுக்கு போனோம் பண்ணிட்டு ஏன் பரவலா வந்து இவங்க ரெண்டு பேரும் தோல்வியின் விளிம்பில் இருக்காங்க என்ன வேண்டால் நடக்கலாம் ஒரு அச்சம் எல்லா கட்சிக்கும் இருக்கு அந்த அச்சத்தெல்லாம் தவிர்த்து தேர்தல் ஆணையமும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் மிகப்பெரிய பாதுகாப்பு இருக்குன்னு சொல்றீங்க நாலு எடுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு சொல்றீங்க அதையும் மீறி இந்த மாதிரி நடக்குது இந்த மாதிரி தவறு நடக்காம இன்னும் ஒரு மாசம் காலம் இருக்கு அதனாலதான் எங்களுக்கு பயமே இன்னும் ஒரு மாசம் காலம் இருக்கு நாளைக்கு ரிசல்ட் ரிசல்ட்னா கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை இந்த ஒரு மாச காலத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்போட எங்க ஏஜெண்டை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கே தங்க வச்சு எங்களுக்கு அனுமதி வேணும்ன்றத பிரஸ் மீட்டோட நோக்கம் அப்புறம் சிசிடிவி இருக்கு நாலு அடுக்கு பாதுகாப்பு ஆமா ஆமா பாதுகாப்பு போதும் எங்களுக்கு எங்க ஏஜென்ட் அலோவ் பண்ணுங்கன்ற அங்க டுவெண்ட்டி போர் ஹவர்ஸ் ஒவ்வொரு கட்சி ஏஜென்ட் அங்க தங்குறது மாதிரி பண்ணுங்கன்ற ஏன் நைட்டு பத்து மணிக்கு மேல அலோவ் பண்ண மாட்டேன்றேன் எங்க கலெக்டர் பேசியிருக்கோம் கலெக்டர் பத்து மணிக்கு மேல அனுமதி இல்லைன்றாங்க எங்க எஸ்பி அனுமதி இல்லைன்றாரு

அந்த யார் பண்ணுறாங்கன்னு ஸ்டேட் கவர்மெண்ட் அதிகாரிகள் தான் பண்ணுறாங்க அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சந்தேகம் வருதை தவிர தேர்தல் ஆணையத்தை நம்ம குறை சொல்ல முடியாது இப்போ தேர்தல் ஆணையம் இப்போ ஆறு ரூபா ரிட்டர்னிங் ஆஃபீஸு ஏஆர் போடுறாங்க அவங்க யார் ரெண்டா வருவாய்த்துறையை சேர்ந்தவராக இருக்காங்க அமைச்சர் திரு உதயகுமார் வந்து அவரை கண்ட்ரோல் பண்ணிக்கிறாரு அப்புறம் எப்படி நேர்மையாக இருக்காங்க அதே எங்கள் சந்தேகமே எங்களுக்கு அங்கேதான் வழக்கு மறுபா வருது இருக்கலாம் தேர்தலில் தோல்வியை சந்திக்க போறமேன்னு சொல்லி இப்படி ஒரு சுற்றுவிழாட்டு கூட பண்ணலாம் சிறு தவறு கூட நடக்கக்கூடாதுன்றதே அந்த ஜனநாயக நாட்டில் நாங்கள் எங்களுடைய கோரிக்கை அதை தடுக்கிறதே எங்கள் வேலை அண்ணே நான் சொன்ன சப்ஜெக்ட் இதுதான் மெயின் தான் வேற என்ன போறீங்க? அதுக்கு நான் பதில் சொல்றேன். அதாவது சார் நேற்று தானே சார் மதுரையில் அந்த ஏ ஒரு சஸ்பெண்ட் பண்ணாங்க எதுக்கு சார் சஸ்பெண்ட் பண்ணாங்க நாங்க சொல்லி சஸ்பெண்ட் பண்ணாங்களா இல்ல அவங்களா சஸ்பெண்ட் பண்ணாங்களா தவறு நடந்திருக்கு போய் தானே சஸ்பெண்ட் நடக்குது அதை வச்சு தானே கேள்விகள் எழுது அதை வச்சு தான் நாங்க பேசுறோம் இதுல என்ன அவங்க எங்களை சந்தேகப்படுறதுக்கு என்ன எதுக்கும் சந்தேகப்பட்டுக்கிற விஷயத்தானே அண்ணாதுக்கா தப்பு நடந்திருக்க திருத்துக்க மாட்டேன் எங்க மேல சந்தேகப்படு நீங்க அப்ப தேர்தல் ஆணையத்து கட்டுப்பட்டா கூட நிர்வாகத்தை பண்றது தமிழ்நாடு அரசு தானே அதெல்லாம் கண்காணிக்கிறது யாரு நீங்க தானே அதுல ஆளுகள் அனுப்புறீங்க ஒவ்வொரு துறை சேர்ந்த ஆளுகள் இன்னொன்னு கொடுமை நடந்திருக்கு நான் பூத்துக்கு போட்டு போற அன்னைக்கு போறேன் வாலண்டியர்ஸ் சொல்லி ஒரு பத்து பத்து பேர் லேடிஸ் ஒரு ஒரு பூத்துல நிப்பாட்டி அவங்களுக்கு என்ன வேலைன்னா வயதானவங்களை வந்தா கூட்டு போய் ஓட்டு போட வைக்கிறது அதோட நின்றா பரவாயில்ல அங்க உட்காந்து ரெட்டலைக்கு ஓட்டு போட சொல்றாங்க போடுங்க போடுங்கன்னு வயசானவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க இது யாரும் அனுப்புதுன்னு பார்த்தா முனிசிபாலிட்டியிலிருந்து அனுப்பியிருக்காங்க முனிசிபாலிட்டி நிர்வாகம் பண்ணுறது யாராண்டா வேலுமணி அமைச்சர் இதான் சார் நிர்வாகம் தேர்தல் தேர்தலானே ப்ராப்பராக பண்ணுது ஆனால் அதை தப்பாக பயன்படுத்துகிறாங்களே மாநில நிர்வாகம் அதை நான் கண்டிச்சு கலெக்டர் சொல்லிட்டு வந்து உடனே அதை சஸ்பெண்ட் பண்ணிட்டு வேற ஆள் அங்கே போட்டாங்க இப்படியெல்லாம் தமிழ்நாட்டில் எத்தனை கூத்து நடக்குதுன்னு பார்த்தீங்க அதை அவ்வளவு சித்திரவாதை அனுபவிக்கிறான் எல்லா கட்சி எல்லா கட்சி தலைவர்களும் தேனி பார்லிமெண்ட்ல நடந்த கூத்த வந்து அழகா உங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணாங்க பணம் மழை பொழிஞ்சுட்டு அங்க தாங்க பொழிஞ்சு ஐநூறு ஓடி செலவு பண்ணிருக்காருங்க ஒரு தொகுதிக்கு வீடியோ ஆதாரம் இருக்குங்க நீங்க என்னங்க பண்ணுவீங்க நீங்க இந்த வீடியோ ஆதாரத்தை வச்சு என்ன ஆக்சன் எடுத்துருவீங்களா இன்னைக்கு போய் என்ன பண்றாங்க தேர்தல் முடிஞ்சிருச்சு ஒவ்வொரு ஊர்லயும் எனக்கு ஓட்டு போடல நான் கொடுத்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து அடிச்சு மல்லு கட்டி இருக்காங்க டெய்லி இப்ப மல்லு கட்டி வீட்டு வீட்டுக்கு பிரச்சனை ஆகிட்டு இருக்கு அதுவும் வீடியோ வந்திருக்கு மீறி நடக்குது சார் இத பிரஸ்ல சொல்ல வேண்டிய அவசியம் தமிழ்நாட்டுல ஜனநாயகம் பாதுகாக்கப்படணும் ஓட்ட வந்து ஒரு மாசம் கழிச்சு கூட நியாயமாக பாதுகாத்து எண்ணிக்கை கரெக்டாக கொடுத்தா நல்லது நாட்டு மக்களுக்கு நாங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் புகார் கொடுக்க போறோம் எல்லா ஏஜென்டும் பொலிட்டிக்கல் ஏஜென்ட்டு கட்சியின் சார்பாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கே பாதுகாப்புக்கு அனுமதிக்கும்ன்றது எங்களுடைய முக்கியமான கோரிக்கை நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கொடுக்க போறோம் மற்ற கட்சி கொடுக்குறாங்களா இல்லைன்னு தெரியல எ மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்பிக்கையோட நாங்க இருக்க நேர்மையாக பண்றாங்க ஆனா மதுரை எப்படின்னு தெரியல எங்க இது அந்த அனுமதி பத்து மணிக்கு மேல அனுமதி இல்லைன்றது எங்களுக்கு சங்கடமா இருக்க தவிர அதையும் கொடுத்துட்டா எங்களுக்கு பிரச்சனை இல்லை எதுக்கு மறுவாவுக்கு பதிவு ஒரு சதவீத மக்கள் ஓட்டு போட்டுருக்காங்க நல்ல பதிவு தான் அது நல்ல ஒரு ஆரோக்கியமான நிர்வாகத்தை கொண்டு வரணும் அப்படி மக்கள் தானாக வந்து ஓட்டு போட்டிருக்காங்க நிச்சயமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும் ஆஃப்டர் ரிசல்ட் இது எலெக்ஷன் இது கவுண்டிங் மூத்த பத்திரிகையாளர் அவருடைய கருத்து நான் தங்க தமிழ் சொல்லோட கருத்து பிஜேபி அதிமுக உள்ள கூட ஜெயிக்காது போட்டியே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திமுகவுக்கு தான் இதில் நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற தான் மிகப்பெரிய வெற்றி பெறும்ன்றதை நாங்கள் சொல்கிறோம் நாங்கள் எங்களுடைய கருத்தை நாங்கள் பதிவு